வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து அதிரடியான ஏற்றங்களை பெற்று வரும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்திலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தை தான் பெற வாய்ப்புகள் இருக்கு. அறுபத்தி ஒன்பதாயிரத்தை கடந்த தங்கத்தோட விலை எழுபதாயிரம் தொற்றும் இல்லை எழுபதாயிரத்துக்கு மேலே போகும் அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிற சூழ்நிலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி ஏழா காலை நிலவரத்தில் நீடிக்குது. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி ஐம்பத்தி ஆறா நீடிக்கிற விலை. வெள்ளியோட விலையானது ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை மூன்றாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க விலை. நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னா காணப்பட்டது. காலை நிலவரப்படி விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எட்டாக காணப்பட்டாலும் இந்த தங்கத்தோட விலையில இன்னைக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு வரைக்கும் வந்து சவரனுக்கு விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்க வேலையில நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக காணப்பட்டது. காலை நிலவரத்தில் விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவே காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பதாக காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி மூன்றாயிரத்து நானூத்தி நாற்பது அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காலை விலை நிலவரத்தில் நீடிச்சாலும் இது மேலும் இன்னைக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது மேலும் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு எவ்வளோ ரேஞ்சில் உயரும்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் அறுநூறு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த வாரத்தில் இருக்கு. இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சரிவுல ஆரம்பிச்சது. கடுமையான சரிவை சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருது. இந்த வரலாற்று உச்சங்களுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதன்படி கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீத வரியும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பிரச்சாரத்தின் போது இதுபோல் இறக்குமதி வரியை விதிப்பேன் என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அதேதான் அவர் இப்போதும் செய்துள்ளார். இது சர்வதேச அளவில் ஒரு வரி போரை ஆரம்பித்து வைக்கும். இப்படி வரி போர் நடக்கும் காரணத்தால் பல்வேறு பொருட்களின் விலை உயர்வதற்கான அபாயம் உருவாகும். இப்படி பல்வேறு பொருட்களின் விலை உயரும் போது அங்கு பணவீக்கமும் அதிகமாகும். இதனால் மக்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கப் போகின்றனர். இந்த வரி விதிப்பு போர் எங்குதான் சென்று முடியும் என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு ட்ரம்ப் இப்பொழுது மெக்சிகோ, கனடா, சைனா மாதிரி நாடுகளின் மீது வரிகளை விதித்து வருகிறார்.